ராகு கேது இரண்டு கிரகங்கள். இந்த கிரகங்களை ஜோதிடத்துல நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராகு அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டம்னு அர்த்தம். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசா யோசிக்கிறது. நம்மளே நம்ம கூட இருக்கிறவங்க எத்தனையோ பேர்த்த பார்த்திருப்பாங்க, மிக மிக சாதாரண நிலையில இருப்பாங்க. இவனெல்லாம் லைஃப்ல என்னைக்கு பெரிய ஆளாகி என்னைக்கு இவன் சம்பாதிச்சு என்னைக்கு அப்படின்ட்டு நம்மளும் என்னைக்கு என்னைக்குன்ட்டு இருப்போம். ஆனா அவரு அசுர வளர்ச்சியில இருப்பார். கடத்தல், கலப்படம், இந்த மாதிரி சட்டத்திற்கு புறம்பான தொழில்களை செய்ய தூண்டுவதும் ராகுதான். ராகு ஒரு ஆற்றல். இந்த ஆற்றலை நல்ல விதமாக கொடுக்கும் பொழுது அசுர வளர்ச்சி கொடுக்கும், சமுதாயத்தில் மிக மிக உயர்வான அந்தஸ்தை கொடுத்துரும். அதே ராகு தீய பலனாக கொடுக்கும் பொழுது பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் கோட்டுமொழி சத்யா ஜோதிடர். இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களில் இந்த கிரகங்களை பத்தி சொன்னாலே டக்குன்னு ஒரு கவனம் வரும். என்ன பண்ண போதோ என்னவோ அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டியை கிளப்புற மாதிரி ரெண்டு கிரகங்கள். ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம ஜோதிடத்தை நம்புறோமோ நம்பலையோ, திருமணம் அப்படின்னு வரும் பொழுது பொருத்தத்துல இந்த ரெண்டு கிரகங்களை வச்சு நல்லா நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி கால சூழல் இருக்கும். அப்படி ரெண்டு கிரகங்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அவங்க யாரு அப்படின்னா, என்னடா இவ்வளவு பெரிய பில்டப் எல்லாம் கொடுக்குறீங்களே, அவ்வளோ பெரிய கிரகங்களா அப்படின்னா, ஆமாங்க, ராகு கேதுக்கள். ஆப்பா இவங்களா, உருவமே இல்லையே. ஆமாங்க, உருவமே இல்லைதான், ஆனா மிகச்சிறந்த ஆட்கள். என்னடா அப்படின்னு பாக்குறீங்களா? பாருங்க, ராகு கேது இரண்டு கிரகங்கள். இந்த கிரகங்களை ஜோதிடத்துல நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரகங்கள் பொதுவா எங்கெல்லாம் பலன் கொடுக்குது அப்படின்னா, தீய பலன்களை சொல்லும் பொழுது இந்த கிரகங்களை அந்த இடத்துல பதிவு பண்ணுவாங்க. பாருங்க, நான் ஏற்கனவே பல பதிவுகள்ல சொன்ன மாதிரி எல்லா கிரகங்களுமே நல்ல கிரகங்கள் தான். நாம் செய்த கர்ம பலன்களையே அந்த பலனுக்குண்டான கிரகங்கள் எடுத்து அது நல்ல பலனாக இருந்தால் நல்ல பலனையும், தீய பலனாக இருந்தால் தீய பலனையும் கொடுக்குது. அந்த வரிசையில் இன்றைக்கு ராகு கேதுக்களினுடைய நல்ல பலன்கள் என்ன, தீய பலன்கள் என்ன, எப்படி இதைய மாத்திக்கலாம், இந்த ராகு கேது பெயர்ச்சினா என்ன, இந்த விஷயங்கள் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ராகு அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டம்னு அர்த்தம். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசா யோசிக்கிறது. சொல்லணும் அப்படின்னா டைரக்டர் சங்கர் சார். நீங்க சங்கர் சாருடைய படம் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். அதுல மனிதன் எங்கெல்லாம் காலடிப்படாமல் இருக்கிறாங்களோ அந்தந்த இடங்களிலெல்லாம் போய் வீடியோ ஷூட் பண்ணி அதை மக்கள் பார்வைக்கு கொண்டு வருகின்ற தனித்திறமாக யோசிக்கிறவர் சங்கர் சார். ஒரு எக்ஸாம்பிளா இந்த ராகுக்கு சொல்லலாம். ராகு அப்படின்னாலே எதையும் பிரம்மாண்டமாக விலாவாரியாக விவரித்து அந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு சொல்லுகின்ற திறனை கொடுப்பதுதான் ராகு. இந்த ராகுவினுடைய பிளஸ் என்ன அப்படின்னா, இந்த ராகு அப்படின்னாலே பேரறிவு அப்படின்னு அர்த்தம். பொதுவா கற்பூர புத்தின்னு ஒண்ணு சொல்றோம் இல்லைங்களா, எந்த ஒரு விஷயத்தையுமே சடன்னு கத்துக்கிறது, இதுதான் ராகு. அப்போ ராகு ஒரு விஷயத்த எல்லாரும் கற்றுக் கொடுக்கின்ற வேகத்தை விட ராகுவினுடைய தன்மை மிக வேகமாக அதை கற்றுக் கொடுத்தல் ஒண்ணு, மிக விரைவாக கற்றுக் கொடுத்தல் இது ரெண்டு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா, எல்லாரும் ஒரு வழியில போனா எனக்கு தனி வழி அப்படின்னு ஒரு வழியில கூட்டிட்டு போறது ராகுவினுடைய தனித்துவம். மூணாவது, ராகு அப்படிங்கிறது மிக வேகமாக ஒருத்தங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கின்ற கிரகம் ராகு. இந்த திடீர் அப்படிங்கிற வார்த்தையே ராகுக்கு தான். திடீர்னு வளர்ச்சி பாருங்க, நம்மளே நம்ம கூட இருக்கிறவங்க எத்தனையோ பேர்த்த பார்த்திருப்பாங்க, மிக மிக சாதாரண நிலையில இருப்பாங்க. இவனெல்லாம் லைஃப்ல என்னைக்கு பெரிய ஆளாகி என்னைக்கு இவன் சம்பாதிச்சு என்னைக்கு அப்படின்ட்டு நம்மளும் என்னைக்கு என்னைக்குன்ட்டு இருப்போம். ஆனா அவரு குயிக் பீரியட் ஒரு 3 இல்லைன்னா 4 வருஷம் அவரை பார்த்துருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் நீங்க அவரை பார்த்தீங்கன்னா அசுர வளர்ச்சியில இருப்பார். சொந்தமா பிசினஸ் பண்ணியிருப்பாரு, வீடு வாங்கி வச்சிருப்பாரு, பிசினஸ்ல பக்காவா ஒரு ஹை இதுல இருப்பாரு, ஏரியா பாப்புலரா இருப்பாரு. எப்படிரா அப்படின்னு நம்மளே கேட்கிற மாதிரி இருக்கும். இந்த திடீர் வளர்ச்சி, அசுர வளர்ச்சியை கொடுக்கின்ற வல்லமை கொண்ட கிரகம் ராகு. அப்ப ராகுவுடைய மைனஸ் என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? ராகுவினுடைய மைனஸ் அப்படிங்கிறது உலக வாழ்க்கையின் எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்க தூண்டுகின்ற கிரகம் ராகு தாங்க. இதுல சட்டம் கிடையாது, சட்டத்தை மீற வைப்பது ராகு தான். அதே போல கடத்தல், கலப்படம், இந்த மாதிரி சட்டத்திற்கு புறம்பான தொழில்களை செய்ய தூண்டுவதும் ராகுதான். தவறான பழக்க வழக்கங்கள் அனைத்திற்குமே காரணமான கிரகமும் ராகுதான். இதெல்லாம் ராகுவினுடைய மைனஸ். அப்போ இந்த ராகு அப்படிங்கிறதுக்கு சொந்தமா வீடு கிடையாது. அதாவது 12 ராசிகள்ல இந்த ராகுக்குன்னு சொந்தமா எந்த ஒரு ராசியுமே இல்லைங்க. பின்ன எப்படி பலன் கொடுக்குது அப்படின்னு கேக்குறீங்களா? எந்தெந்த ராசிக்கெல்லாம் நம்ம தலைவர் போறாரோ அந்தந்த ராசியெல்லாம் இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நான் தான் ராஜா, நான் சொல்றதுதான் கேட்கணும், நான் கொடுக்குற பலன் தான் இங்க கரெக்டா இருக்கும் அப்படின்ட்டு எல்லாம் இவர் அண்டர்டேக் பண்ணிப்பார். எதெல்லாம் நல்லா இருக்கோ அதை அப்படியே 180 டிகிரிக்கு திருப்பி போட்டுருது. தோசையை திருப்பு அப்படின்ட்டு. சரி, அடுத்த ரவுண்டு வரும்போது என்ன பண்ணுவாரு? ஓ திருப்பி இருக்கா, வா சரி பண்றேன்ட்டு அவரே திருப்பி நல்லா போட்டுருவார். ராகு ஒரு ஆற்றல், அளப்பரிய ஆற்றல், மிக பெரிய ஆற்றல். இந்த ஆற்றலை நல்ல விதமாக கொடுக்கும் பொழுது அசுர வளர்ச்சி கொடுக்கும், மேம்பட்ட புகழை கொடுக்கும், சமுதாயத்தில் மிக மிக உயர்வான அந்தஸ்தை கொடுத்துரும். அதே ராகு தீய பலனாக கொடுக்கும் பொழுது நம்மளை ரொம்ப மோசமான சமுதாயத்திற்கு கேடு விளைவிக்கின்ற ஒரு நபராக நம்மளை மாத்திரும். இல்லைன்னா ரொம்ப ஆசைகளை கொடுத்து அகலக்கால் வைக்க வச்சு கடைசியில கொண்டு வந்து ரோட்ல விட்டுரும். தீய பழக்கங்களை கொடுத்து உடம்ப கெடுத்துரும். இதுதான் தீய பலன். இப்ப நீங்க சொல்றதுல சரி. அப்ப கேது அப்படின்னா, கேது அப்படின்னாலே இதையும் அப்படிதான் சொல்றாங்க, ரொம்ப தடையை கொடுக்கும், பிரிவை கொடுக்கும் அப்படியெல்லாம் சொல்றாங்க. பாருங்க, கேதுவினுடைய நல்ல இயல்பு அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? கேது அப்படின்னாலே எதையும் ஆழமாக சிந்திக்கின்ற கிரகம். இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா, இதெல்லாம் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. கேது அப்படின்னாலே உயர் பதவின்னு அர்த்தம். என்னப்பா அது புதுசா இருக்கு, கேதுன்னா உயர் பதவியை கொடுக்குமா, அது இருக்கிறதெல்லாம் புடுங்கிட்டு தானே விடும் அப்படிங்கிறீங்களா? இல்லைங்க, மிக உயர்ந்த பதவியை கொடுக்கின்ற ஒரு கிரகமும் கேதுதான். அதே போல கேதுதான் ஞானத்தை கொடுக்கிறது. அறிவை தாண்டிய நிலைதான் ஞானம். அந்த ஞானத்தை கொடுக்கிறது கேது. அதே போல மோட்சம், மோட்சத்தை கொடுக்கின்ற கிரகம் கேது. இப்ப நம்ம நினைப்போம் மோட்சம் அப்படின்னாலே நம்முடைய இறப்பு, இறுதி நிலை, இதுதானே சொல்றோம் அப்படின்னா, ஆமாங்க, அதுவும் மோட்சம்தான். அது இல்லாம இன்னொன்னு ஒண்ணு இருக்கு, என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒண்ணு. அது என்னன்னா, ஒருவர் எந்த ஒரு துறையில் இருந்தாலும் அந்த துறையில் முதல்ல அறிவை வளர்த்திக்குவோம். ஒரு கட்டத்துல அறிவை தாண்டின ஞானம் அந்த ரேஞ்ச் வரைக்கும் அந்த தொழிலை நம்ம வந்து நிறைய தெரிஞ்சு வச்சுக்குவோம். அப்ப அந்த ஞானத்தை அடையும் பொழுது நம்ம அதுல புதுசு புதுசா விஷயங்களை கொண்டு வருவோம், புதிது புதிதாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்போம். அப்போ நம்ம அதுல தனித்துவமாக மாறுகிறோம். ஒரு கட்டத்துல அதனுடைய உச்ச நிலை, ஃபிங்கர் டிப்ல அந்த துறையை பத்தி கையில வச்சிருப்போம் இல்லைங்களா, அதுதான் மோட்ச நிலை அப்படிங்கிறது. அப்போ மோட்சம் அப்படிங்கிறது இறப்பு மட்டும் கிடையாது, எத்துறையிலும் அதனுடைய உச்சத்தை அடைந்தால் அது மோட்சம். இதை கொடுக்கின்ற கிரகமும் கேதுதான். இப்ப இந்த கேதுவினுடைய தீய பலன் அப்படிங்கிறது என்னன்னா, சலிப்பு, பிரிவு, விரக்தி, வேதனை, கவலை, இதெல்லாம் கேதுவினுடைய மைனஸ் கேரக்டர். தடையை கொடுக்கின்ற கிரகம் கேது. இதுதான் கேதுவினுடைய மைனஸ். இப்போ உங்களுக்கு ராகுவுடைய பிளஸ் என்ன, மைனஸ் என்ன, கேதுவினுடைய பிளஸ் என்ன, மைனஸ் என்ன புரிஞ்சிருச்சுங்களா? சரி, இப்ப நம்ம போலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்று இந்த ராசிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி சரியில்லை, அதனால நீங்க வந்து பரிகாரம் பண்ணிக்கிங்க, அப்படி இல்லைன்னா இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் அப்படின்னு நிறைய சொல்றாங்களே, எங்களுக்கு அதெல்லாமே வந்து பயமா இருக்கு. இதை கேட்டுட்டு எப்படிங்க மனுஷன் நிம்மதியா வேலை பார்க்கறது? ஏதாவது ஒன்று ரெண்டு நடந்தாலே இதனால தான் நடந்தது அப்படின்னு நினைக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றது நியாயம்தான். பாருங்க, இங்க என்ன விஷயம் அப்படின்னா, ராகு கேதுக்களுக்கு இப்ப நான் சொன்ன நல்ல விஷயங்கள் இருக்கும் இல்லையா, ராகுவினுடைய நல்ல தன்மை, கேதுவினுடைய நல்ல தன்மை அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, இதை நீங்க உங்க லைஃப்ல எடுத்து அப்ளை பண்ணாலே அதுவே மிகச்சிறந்த பரிகாரம். ராகுவும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாரு, வாய்ப்புகளை கொடுப்பாரு. கேதுவும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, வாய்ப்புகளை கொடுப்பாங்க. சரிங்க, அது கொஞ்சம் எப்படின்னு தெளிவா சொல்லுங்க அப்படின்னா பாருங்க, இப்ப ராகு, இங்க ராகு ஒரு இடத்துல இருந்ததுன்னா அதுக்கு கரெக்டா நேர் ஆப்போசிட்ல 180 டிகிரி ஆப்போசிட்ல தான் கேது இருக்கும். இது இப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ்ல இப்படி நகர்ந்து நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். ஒரு ராசியில இந்த ரெண்டு கிரகமும் 1.5 வருஷம் இருக்குங்க. இதைத்தான் ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, டிரான்சிட்ல நகர்ந்து வர்றது. இப்ப வந்து உங்களுக்கு ஒரு ஜோதிடர் இந்த ராகு கேது பெயர்ச்சி சரியில்லை, பார்த்து கவனமா இருங்க, இல்ல அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் இப்படி சொல்றாங்க இல்லைங்களா. இதுக்கு எளிமையா ஒரு பரிகாரம் சொல்றேன். இப்போ ராகு அப்படின்னா அதனுடைய நல்ல தன்மை என்னதுங்க? பேர் அறிவு அப்படிங்கிறது. இப்ப நீங்க என்ன செய்யணும்னா, இந்த ராகு கேதுனுடைய காலத்தில் இல்ல எப்பவுமே நல்லதுதான், இக்காலத்தில் மிக கவனமாக எந்த ஒரு சட்டத்திற்கு புறம்பான வேலையையும் செய்யக்கூடாது. முதல் பரிகாரம் இதுதான். ரெண்டாவது, எந்த ஒரு காலத்திலும் நீங்கள் எந்த துறையில இருக்கிறீங்களோ அந்த துறையில் பொய், கலப்படம் இந்த மாதிரியான தவறான விஷயங்களை செய்யக்கூடாது. மூணாவது, நீங்க எத்துறையில் இருக்கிறீங்களோ அத்துறையை பற்றியே தவறான பதிவுகளை சொல்லக்கூடாது. இப்போ நான் வந்து ஒரு ஜோதிடரா இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஜோதிடம் அப்படிங்கிறது என்னுடைய துறை. இந்த ஜோதிட துறையை தவறாக பழித்து பேசுதல், இந்த ஜோதிட துறையை பற்றி இல்லாத விஷயங்களை தவறாக பயன்படுத்துறது, இந்த ஜோதிட துறையை தவறான வழியில நான் எடுத்து செல்லுதல் அப்படிங்கிறது இந்த ராகு காலத்துல செய்யக்கூடாது. அந்த மாதிரி செய்தால் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்விளைவு உண்டு அப்படின்னு சொல்றீங்களா? நாம் செய்த நல்லதும் கெட்டதும் திரும்ப இருமுறையாக நமக்கு வந்து செய்துவிட்டே போகும். அதுவும் ராகு அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா, ஆற்றல் ஒண்ணு எந்த நிலையில இருக்கோ அதை அப்படியே திருப்பி செய்கின்ற இயல்பு கொண்டது அப்படின்னு. அப்ப நீங்க வந்து தவறாக ஒரு விஷயத்தை இக்காலத்தில் செய்தால் இரு மடங்காக அது திரும்ப வந்து கொடுத்துட்டு போயிடும். ஆனால் அதே வெறும் ஷார்ட் பீரியட்ல. அப்ப என்ன செய்யணும்? உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். எந்த ஒரு உங்கள் மனதிற்கு தவறென்று படுகின்ற எக்காரியத்தையும் செய்யக்கூடாது. நீங்கள் எத்துறையில் இருந்தாலும் அத்துறைக்கு துரோகம் செய்யக்கூடாது. மனம் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டான்னு சொல்லிடுச்சுன்னா அதை எக்காலத்திலும் செய்யக்கூடாது. ராகுவின் காலத்தில் செய்யவே கூடாது. அடுத்த ஒண்ணு, தீய பழக்கங்கள். தெரியாமல் செய்தால் தவறு, தெரிந்து செய்தால் தப்பு. தவறுக்கு மன்னிப்புண்டு, பரிகாரம் உண்டு, விமோசனம் உண்டு. ஆனால் தப்புக்கு தண்டனை மட்டுமே உண்டுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால உங்களுடைய பேரறிவை வளர்த்துக்கோங்க. இந்த காலம் எதுக்கு ஸ்பெஷல் தெரியுங்களா? நீங்க புதுசா ஏதாவது ஒரு விஷயத்த கத்துக்கணும் அப்படின்னு இறங்குனீங்கன்னா கட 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 கடன்னு அந்த விஷயத்துல இருக்கிற நுணுக்கமான விஷயங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தெரிந்து கொள்ளுகின்ற வாய்ப்பை கொடுப்பது ராகுதான். அப்போ உண்மையா நேர்மையா உங்க துறையில நீங்க இருந்தீங்கன்னா அதுல நீங்க அடுத்து ஏதாவது ஒண்ணு கத்துக்கணும்னு முயற்சி செய்யும் பொழுது இந்த ராகுவானது அதை சொல்லிக் கொடுக்கின்ற நபர்களையோ இல்ல அதற்கான புத்தகங்களையோ அதற்கான வழிகளையோ இல்ல அதை தெரிந்த ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஈர்த்து கொடுக்கின்ற தன்மையை ராகு கொடுக்கும். இதுதான் பெரிய பிளஸ். அப்ப கேது அப்படிங்கிறத நான் என்ன பண்றது? கேது அப்படின்னாலே தடை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? தடையை கொடுக்கின்ற கிரகமே வாய்ப்புகளையும் கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறீங்களா? ஒன்னே ஒண்ணுதான். கேது அப்படின்னாலே ஆன்மீகம் அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்முடைய மனதை திடமாக தெளிவாக வைத்து கொண்டால் கேதுவினுடைய காரகத்துவம் மிக மிக பாசிட்டிவாக வேலை செய்யும். அப்ப அதுல முதல்ல என்ன பண்ணணும்? கேது அப்படின்னா நீங்க எந்த ஒரு துறையில இருக்கிறீங்களோ அத்துறையில் உங்களை நீங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்டேட் பண்ணாம இருந்தா கேது தடையை கொடுக்கும். நீங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தா தடையை கொடுக்கின்ற கேதுவே வாய்ப்புகளையும் கொடுக்கும். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுகின்ற திறனை ராகு கொடுக்கும். அப்போ நாம் செய்கின்ற செயல் எப்படி இருக்கும்? ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். அதன் மூலம் அடுத்த கட்ட வளர்ச்சியை, ஒரு உயர்ந்த நிலையை நம்மளால அடைய முடியும். இதை விட சிம்பிளா எங்கேயாவது பரிகாரம் இருக்கா சொல்லுங்க? எந்த செலவும் இல்லை, எங்கேயும் அலைய வேண்டாம். புரிஞ்சுக்கிட்டு மாத்திக்கிட்டாலே மிகச்சிறந்த பரிகாரம். இன்னொன்னு, அறிவை சரியா வளர்த்துக்குங்கிறது தான் ராகு கேது இன்டிமேட் பண்ணி சொல்ற விஷயம். நம்ம அறிவை வளர்த்துக்கணும், நம்ம துறையில அடுத்தடுத்த லெவலுக்கு நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டாலே ராகுவும் கேதுகளும் வாய்ப்புகளை கொடுத்து நமக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இது ராகு கேது காலமாக, அதாவது பெயர்ச்சியில் ராகு கேது வருகின்ற இடங்களாக இருக்கலாம். இல்ல உங்களுக்கு ராகு திசை நடக்குது, ராகு புத்தி நடக்குது, இல்ல உங்களுக்கு ராகு வந்து ஜாதகத்தில் இருக்கின்ற இடங்கள் சரியில்லாம இருக்குது, இப்படி எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் இந்த பரிகாரங்கள் செய்யுங்க, அது வந்து கரெக்டா இருக்கும். இது இல்லாம இதெல்லாம் நாங்க பண்றோம். இது இல்லாம இன்னும் ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னா சூப்பரா நிறைய பரிகாரங்கள் இருக்கு. அதுல மிக மிக எளிமையான பரிகாரங்கள் சொல்றேன் பாருங்க. ராகு அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள்னாலே சர்ப்பங்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த சர்ப்பம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய தோலை உரித்து புது வடிவம் எடுத்துட்டு போய்க்கும். அப்போ தன் தோலை தானே வந்து பாத்தீங்கன்னா கழட்டிரும் இல்லைங்களா? அப்போ இதுதான் அடிப்படையான இது. இந்த ராகு கேது காலத்துல மனசு வந்து ஒரே படபடப்பா இருக்கு, பதட்டமா இருக்கு, ஒரு இனம் புரியாத பயம் இருக்கு, இல்ல எனக்கே தெரியுது நான் கொஞ்சம் பிரம்மாண்டமா யோசிக்கிறேன், எங்கேயாவது அகலக்கால் வச்சாலும் வச்சிருவேன், எனக்கே புரியுது, பட் எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரியல, அந்த மாதிரி இருக்கு. இல்ல சிலர் என்னுடைய தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூவ் பண்றாங்க, இல்லை ஏன்பா இப்படி இவ்வளோ நேர்மையா இருக்கு, கொஞ்சம் ஓரளவுக்கு அதை மாறிக்கலாம் இல்லைன்னு சொல்றாங்க, என் மனம் மாறிடுமோங்கிற ஒரு யோசனை எனக்கே இருக்கு, அந்த மாதிரி நான் போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஸோ அதில் நான் திடமா இருக்கிறதுக்கு என்ன வழி, இப்படியெல்லாம் நீங்க யோசிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல ராகு அப்படின்னா என்ன சொன்ன, சர்ப்பம், தன் தோலை உரித்து போடுகின்ற தன்மை கொண்ட ஒரு கிரகம் இல்லைங்களா? அப்ப ராகுவினுடைய காரகத்துவத்தில் இருக்கின்ற பொருட்களில் எதெல்லாம் தோல் உள்ள பொருட்கள்? இப்போ பலாப்பழம் இருக்கு, நம்ம பலாப்பழத்தை என்ன பண்ணுவோம், அதை ஃபுல்லா உரிச்சு தோலெல்லாம் எடுத்துட்டு உள்ள இருக்கிற பழத்தை தான் சாப்பிடுவோம். அதே போல இந்த காய்கறிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கேரட் இருக்கு, பீட்ரூட் இருக்கு, இதெல்லாம் நம்ம என்ன செய்வோம், அந்த தோலை வந்து உரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை நம்ம பயன்படுத்துறோம் இல்லைங்களா? இப்படி தோலுள்ள பொருட்களுக்கு இந்த ராகு காலங்கள், தினசரி ராகு காலம் வரும்போது உங்களுக்கு எப்பெல்லாம் அந்த வாரத்துல நேரம் இருக்கோ அப்ப இந்த பொருட்களுக்கு நீங்க தோலை உரித்து எடுத்து கொடுத்தா ரெண்டு விஷயங்க, பரிகாரத்துக்கு பரிகாரமும் ஆச்சு, வீட்டுல ரொம்ப சமத்து குட்டின்னு பேரும் வாங்கிக்கலாம். 2 in 1 பரிகாரம். நெல் வந்து சந்திரனினுடையது. நெல் எப்படி இருக்கும், அரிசி மேல அந்த தோல் மூடி இருக்கும், அதுதானே நெல் அப்படின்னு சொல்றோம். அப்போ உங்களுக்கு மனம் தடுமாற்றமா, இந்த குழப்பமா, இல்ல ரொம்ப பிரம்மாண்டமா யோசிக்கிறோம், அகலக்கால் வச்சிருவோம், இப்படி எல்லாம் நீங்க நினைக்கிற காலத்துல இது ராகு கேது உங்களுக்கு போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ராகு காலத்தில் இந்த 18 நெல், ஏன்னா ராகு அப்படின்னாலே 18 வருட காலம் திசை நடத்துகின்ற ஒரு கிரகம். 18 அப்படிங்கிற வருடத்திற்கு சொந்தக்காரர் ராகு. அப்போ 18 நெல் எடுத்து வச்சு நீங்க அந்த நெல்லை வந்து உரிக்கணும். பாருங்க, இப்ப நான் சொன்ன பரிகாரங்கள் எல்லாமே நீங்க கவனம் அதுல வச்சுதான் உங்களால உரிக்க முடியும். இப்ப நீங்க கேரட் பீட்ரூட் உரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனம் இல்லாம உரிச்சீங்கன்னா என்ன போடும், காயம் போடும். அப்ப என்ன செய்வீங்க, ஆட்டோமேட்டிக்கா அந்த தோல் உரிக்கும் போது உங்களுக்கு கவனம் அங்கேயே போகுமா? இதுதான் கவனம் அங்க போகுது அப்படின்னா நீங்க அதை ஃபீல் பண்ணி பண்ணுவீங்க. ஃபீல் பண்ணி பண்ணுனா தான் அது பரிகாரம், இல்லை அப்படின்னா செயல் இல்லையா? ஸோ நீங்க அதை வந்து இப்படி உரிச்சு எடுக்கும்போது கவனத்தை அதுல வச்சுட்டு நீங்க செய்யும் போது இது பரிகாரம் ஆயிரும். நம்ம பெரியவங்கெல்லாம் பெருசாலாம் மெனக்கிடலைங்க, ரொம்ப சிம்பிளா தான் இயல்பான வாழ்க்கை முறையில தான் அவங்க தன்னுடைய பரிகாரங்களே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது பரிகாரம் மாதிரியே இருக்காது, தினசரி வேலையா தான் இருந்துச்சு. ஆனா வேலைக்கு வேலையுமாச்சு, பரிகாரம் செஞ்ச மாதிரியும் ஆச்சு, வாழ்க்கை நிம்மதியா போன மாதிரி ஆச்சுன்னு வாழ்ந்தவங்க அவங்க. ஸோ இந்த 18 நெல் எடுத்து அந்த நெல்லை வந்து உரிக்கணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது கவனம் அதில் போகும்போது அது உங்களுக்கு மனதில் ஒரு நிதானத்தையும் ஒரு தெளிவையும் கொடுக்கும். ராகு கேது காலத்துல இந்த மாதிரி செய்கின்ற பரிகாரங்கள் மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். இதே மாதிரி மற்ற ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.